Anushya Part 3. Nisha அலைபேசியில் ஹலோ என்றவுடன் எதிர்முனையில் அவள் அண்ணன் தியாகு பேசினான். மல்லிகா, அம்மாவோட ரூமில் ஏசி மிஷின் வெடிச்சு தீ பிடிச்சிருச்சு. அம்மாவை விஜயா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். நீ சீக்கிரம் கிளம்பி வா. நிஷா பொங்கி வரும் அழுகையோடு காரை எடுத்துக்கொண்டு விஜயா மருத்துவமனைக்கு வந்தாள். தீ விபத்துகள் சிகிச்சை பிரிவுக்கு வெளியே கவலை தோய்ந்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தான் தியாகு. நிஷாவை கண்டதும் ஓடி வந்தான். எப்படி வெடிச்சதுன்னே தெரில மல்லிகா. நான் கடைக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன், வீடு முழுவதும் புகை. அம்மா மெத்தையில் மயங்கி கிடந்தாங்க. கழுத்து வரை தீக்காயங்கள் பரவி இருக்கு. டாக்டர் பயப்படாதீங்க, 2 மாசத்துல சரியாயிருன்னு சொல்லியிருக்காரு. நிஷா உள்ளே சென்று அம்மாவை பார்த்தாள். அம்மா மயக்கத்தில் இருந்தாள். உடலில் இருந்த காயங்களை பார்த்து கண்களை மூடிக்கொண்டாள். கண்ணீர் தானாக வழிந்தது. மின்தூக்கி இருக்கும் இடத்தை தேடி வேகமாக ஓடினாள் நிஷா. அவள் அவசரமாக வருவதை பார்த்த இளைஞன் ஒருவன் கதவை மூட விடாமல் தடுத்து நிறுத்தினான். உள்ளே நுழைந்த நிஷா மின்தூக்கியில் இன்னும் 2 பேர் இருந்ததை பார்த்தாள். அதிகபட்சமான இருந்த 8ஆம் பொத்தனை அழுத்தினாள் நிஷா. அந்த இளைஞன் அவளை வித்தியாசமாக பார்த்து, மேடம், 8th floor மொட்டை மாடி அப்படின்னு கூறினான். நிஷா உடனே சுதாரித்து 7ஆம் எண்ணை அழுத்தினாள். 6th floor வந்ததும் அனைவரும் இறங்கிவிட்டனர். நிஷா சுற்றி முற்றும் பார்த்து கரிய உருவத்தை தேடினாள். 7th ஃப்ளோரில் கதவு திறந்தது. எதிரில் வே டு ஆப்ரேஷன் தியேட்டர் என்ற அறிவிப்பு பலகை தொங்கிக் கொண்டிருந்தது. கதவு தானாக மூடியது. அந்த கரிய உருவம் அவள் பின்னால் இருந்து எழுந்தது. நீ காதலிக்கிறாயா மல்லிகா? அவன் மேல் உயிரையே வச்சிருக்கியா? அவனையும் இதே மாதிரி தீக்காயங்களோட பார்க்கணுன்னு ஆசையா இருக்கா? உன்னோட முகம் உனக்கு ரொம்ப பிடிக்குமே. நீ விபத்தில் உன் முகம் கருகி போனால் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசைப்படுறியா? நாளைக்கு நீ ஹோட்டல் மாடியிலிருந்து குதிக்கல அப்படின்னா இது எல்லாமே நடக்கும். வேண்டாம் வேணாம், அவங்கள எதுவும் பண்ணிடாத, நான் குதிக்கிறேன். நீ யார்? ஏன் என்னை இப்படி கொல்ல நினைக்கிற? கரிய உருவம் அவள் தோள்களை பிடித்து இறுக்கியது. உன்னைய நான் கொல்ல நினைக்கிறேன்னு சொல்லாத. நீ தான் மாடியிலிருந்து குதிச்சு உன் உயிரை எனக்காக கொடுக்குற, புரியுதா? நிஷா புரியாவட்டாலும் தலையை ஆட்டினாள். நீ மாடியிலிருந்து குதிக்கும்போது நான் யாருன்னு சொல்லுவேன், ஆனால் ஏன் உன்னை குதிக்க சொல்கிறேன்னு சொல்ல மாட்டேன். 8th floor வந்து மணி அடித்தது. கரிய உருவம் மாயமாக மறைந்தது. பழைய நினைவுகள். நிஷாவுக்கு இப்போது 10 வயது. மல்லிகாவின் பிறந்த நாள். எதிர் வீடு பக்கத்து வீட்டு நண்பர்களை அழைத்து கேக் வெட்டி கொண்டாடுவதற்கு அம்மா ஏற்பாடுகள் செய்திருந்தாள். வண்ண வண்ண பலூன்கள் ஒட்டப்பட்டு ஹாப்பி பர்த்டேங்கிற ஆங்கில எழுத்துக்கள் சுவரை அலங்கரித்தன. மல்லிகா புதிய ஆடை அணிந்து குழந்தைகளுடன் குதூகலமாக விளையாடி கொண்டிருந்தாள். இரவு 7 மணிக்கு அனைவரும் பிறந்தநாள் வாழ்த்து பாட மல்லிகா கேக் வெட்டி அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் ஊட்டினாள். விழாவிற்கு வந்தவர்கள் கேக், சமோசா, ஃபேண்டா சாப்பிட்டு விட்டு கிளம்பினார்கள். எல்லோரும் கிளம்பியவுடன் அண்ணனுடன் சேர்ந்து பிறந்தநாள் பரிசுகள் ஒவ்வொன்றையும் பிரித்து பார்த்தாள் மல்லிகா. அதில் எதிர் வீட்டினர் கொடுத்த பூனை பொம்மை அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதன் கண்கள் சிவப்பு நிறத்தில் நடுவில் கருப்பு புள்ளியுடன் அவளையே பார்ப்பது போல் இருந்தது.
அதன் கழுத்தை சிறிய அழகான மணி அலங்கரித்தது. மணியிலிருந்து எழுந்த இனிய ஓசை மல்லிகாவை வெகுவாக கவர்ந்தது. பொம்மையை எடுத்து மடியில் வைத்து கொண்டாள் மல்லிகா. அதை கவனித்த தியாகு அவளை வெறுப்பேற்றும் விதமாக, நீ தூங்கின பிறகு அந்த பொம்மையை நான் எடுத்து வச்சுக்குவேன்னு கூறுகிறான். அவனுக்கு அந்த பொம்மை மிகவும் பிடிச்சிருந்துச்சு. மல்லிகா அழுது கொண்டே அம்மாவிடம் முறையிட்டாள். அம்மா பாருங்கம்மா, அண்ணன் என் பொம்மை எடுப்பேன்னு சொல்றான். டேய், பாப்பாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ரா, அழ வைக்கக்கூடாது. அன்றிரவு மல்லிகா அண்ணனின் மீது இருந்த சந்தேகத்தில் பூனை பொம்மையை கையில் பிடித்து கொண்டே தூங்கினாள். நள்ளிரவு. திடீரென்று மல்லிகா கண் விழித்தாள். கையில் வைத்திருந்த பூனை பொம்மையை காணவில்லை. ஆனால் மணி சத்தம் எங்கேயோ கேட்டது. அண்ணன் தான் எடுத்து செல்கிறானோ என நினைத்து படுக்கையிலிருந்து எழுந்து பார்த்தாள். இரவின் விளக்கு வெளிச்சத்தில் அம்மாவும் அண்ணனும் தூங்கி கொண்டிருப்பது தெரிந்தது. மீண்டும் மணி சத்தம் கேட்டது. ஜன்னலுக்கு வெளியே கேட்டது. ஜன்னல் அருகில் போய் எட்டி பார்த்தாள். பூனை பொம்மை வெளியே உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. சத்தமில்லாமல் நடந்து சென்று கதவின் தாழ்பாலை திறந்து வெளியே வந்தாள். அவள் குனிந்து பொம்மையை எடுக்கும் சமயத்தில் ஒரு கை அவளை முரட்டுத்தனமாக பிடித்தது. பயத்தில் பொம்மையை கீழே போட்டுவிட்டு நிமிர்ந்து நின்றாள். ஒரு கரிய உருவம் அவளை பார்த்து ஹாப்பி பர்த்டே மல்லிகா அப்படின்னு கூறியது. அம்மா என்று அலறி மயங்கி விழுந்தாள் மல்லிகா. மல்லிகாவின் அலறல் சத்தம் கேட்டு அம்மா விழித்தெழுந்து விளக்கை போட்டு வெளியே சென்று பார்த்தாள். மல்லிகா ஜன்னலுக்கு நேராக மயங்கி கிடந்தாள். மல்லிகா எதற்கு ராத்திரியில் வெளியில் வந்தாள் என்று சுற்றி முற்றி பார்த்துவிட்டு ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் பார்த்தாள். மல்லிகாவின் தலையணுக்கு பக்கத்தில் பூனை பொம்மை கிடந்தது. மல்லிகாவை வீட்டிற்குள் தூக்கி வந்து முகத்தில் தண்ணீர் தெளித்து முந்தானைகளால் துடைத்துவிட்டு மார்பில் சாய்த்து கொண்டாள் அம்மா. அம்மாவைத்தான் எழுப்பணும், நீயா எதுக்கு எந்திரிச்சு வெளியில போன மல்லிகா? பூனை பொம்மையை அண்ணன் வெளியில தூக்கி போட்டுட்டாம்மா. இல்லையே, பொம்மை உன் பக்கத்துல தானே இருக்குன்னு அம்மா கூறினாள். இல்லை, வெளியில தான் கிடந்துச்சு. அதை எடுக்கிறப்போ இருட்டில் கருப்பாக யாரோ என்னை கையை பிடிச்சி ஹாப்பி பர்த்டே சொன்னாங்கம்மா. அம்மாவிற்கு உடல் சிலிர்த்தது. நடுங்கி போனாள். மீண்டும் ஒரு முறை வெளியே போய் பார்த்துவிட்டு கதவை சாத்தினாள். பூஜை அறையிலிருந்து திருநீர் எடுத்து வந்து மல்லிகாவின் நெற்றியில் பூசி அருகில் படுக்க வைத்து கொண்டாள். தூங்கும் வரை தட்டி கொடுத்தாள். அதன் பிறகு அந்த கரிய உருவம் மல்லிகாவின் வாழ்க்கையில் வரவே இல்லை.